தமிழ் மாதங்களில் கடவுள் வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியம் அளிக்கப்படும் மாதம் margali. பனி அதிகம் விழும் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து நீராடுதலையும் ஆலயங்களில் அதிகாலை வழிபாடுகளையும் ஏற்படுத்திய முன்னோர்கள் எந்த நோக்கத்திற்காக இதை செய்தார்கள்? மிகப்பெரிய ஒரு நன்மை அதற்குள் இருக்கிறது என்பதனை நவீன விஞ்ஞானமும் உறுதி செய்திருப்பதே நம் முன்னோர்கள் அறிவியல் தத்துவங்களை எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருந்தனர் என்பதனையும் அவற்றை பிற்கால சந்ததியும் பலனடைய தம் வாழ்க்கை முறையில் ஆன்மீகத்தின் வாயிலாக நடைமுறை பழக்கமாகவும் ஆக்கி வைத்திருப்பதையும் சற்று சிந்தித்தால் புரியும். அப்படி என்ன விசேஷம் இந்த margali அதிகாலையில் நடக்கிறது? margali மாதத்தில் அதிகாலை நேரத்தில் ஓசோன் வாயு கீழேயே வெளிப்படுகிறது. இந்த ஓசோன் வாயு பல வியாதிகளை கட்டுப்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியம் தரவல்லது. அப்படிப்பட்ட ஓசோன் வாயு நம் மீது பட வேண்டுமானால் நாம் அதிகாலையில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். இந்த நோக்கத்திற்காகவே margali மாத அதிகாலை நீராடல், கோவில்களில் பூஜை வழிபாடு, தெருக்களில் பஜனை பாடிச் செல்லுதல், பெண்கள் வீட்டு முன் பெரிய கோலங்கள் இடுதல் என நம்மை காற்றுப்படும் இடங்களில் நடமாட வைத்து பலனை அனுபவிக்க செய்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.